Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழம் அப்பம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப வந்து ஹெல்த்துக்கும் வந்து ரொம்ப நல்லது. ஸோ சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாப்பிடுங்க. ஸோ இது வந்து சுகர் பேஷண்ட்டும் சாப்பிடலாம். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு சேர்க்க போகிறதில்ல, இதில் நாட்டு சக்கரை தான் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு எப்போ ஒரு டைம்ன்றதுனால இந்த சுகர் பேஷண்ட் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ஸ்வீட் இது இல்லை, ஓகேங்களா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு சேனலுக்குள்ளே போகலாம்.
பலாப்பழம் அப்பம் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி மாவு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். வெல்லம் ஒரு கப்பு, பலாசொலை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பலாசொலை, ரெண்டு ராஜவாழை, ஒரு மூணு ஸ்பூன் எள்ளு, கொஞ்சம் கொப்பரை தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு மூணு ஏலக்காய், ரெண்டு ஸ்பூன் நெய். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்பம் பொரித்து எடுக்கிறதுக்கு, அதாவது குழிச்சட்டியில் தான் ஊற்ற போகிறோம். தேவையான அளவு தண்ணி. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்பம் செய்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் அரிசி மாவு போட்டுக்கலாம். இந்த அரிசி மாவு எப்படி ரெடி பண்ணோம் பார்த்தீங்கன்னா, பச்சரிசி மாவை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு கொஞ்ச நேரம் காய வச்சு அரைச்சி எடுத்துருக்கோம். இல்லை அப்படியே நீங்கள் ஊற வச்சதையும் கூட போட்டு அப்படியே அரைச்சிக்கலாம். இது வந்து நான் வந்து புட்டுக்கும் ரெடி பண்ணதுனால அப்படியே கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இதில் இப்போ இதில் வந்து இந்த அரிசி மாவு போட்டுடலாம். ஒரு ஒன்றரை கப் அரிசி மாவை இதில் வந்து ஏலக்காய் மூணு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் இதில் போட்டுடலாம். இப்போது இதில் வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வெல்லம் போட்டுட்டோம். இப்போ என்னென்னா பலாப்பழம் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பலாப்பழம் பார்த்தீங்கன்னா சீசன் டைமில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் இதெல்லாம். இந்த சீசன் ஃப்ரூட்ஸ்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ அந்தந்த சீசனில் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிட்டே ஆகணும். ஸோ இது என்னென்னா ஒரு சில குழந்தைங்களுக்கு பிடிக்கும், ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து பிடிக்காது. ஸோ அதுக்காக தான் நம்ம என்னென்னா இந்த அப்பத்தில் வந்து அரைச்சி போட்டு சுட்டு தரப்போகிறோம் குழந்தைங்களுக்கு. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து இதுக்கு வெல்லம் வந்து கம்மியாகவே போட்டுக்கலாம். ஏன்னா இதில் ஸ்வீட் இருக்கும். நம்ம வாழைப்பழமும் போட போகிறோம். ஆஸ் யூஷுவல் எப்போவுமே வாழைப்பழம் போடுவோம். பட் வந்து இப்போ அடிஷ்னலாக என்னென்னா நம்ம பலாப்பழத்தில் வந்து ட்ரை பண்ணுறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பலாப்பழத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். இது பலாப்பழம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதில் நம்ம அரைச்சும் போட போகிறோம். கொஞ்சம் கட் பண்ணி நம்ம கொப்பரை தேங்காய் கூட வதக்கி போட போகிறோம். கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு ராஜ வாழைப்பழம் எடுத்திருக்கோம். ஸோ அந்த பழத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அப்பம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது எல்லாமே வந்து கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மாவு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா அரைச்ச மாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் இதில். இப்போ பார்த்திங்கன்னா மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா தேங்காவும் பலாப்பழத்தையும் வதக்கி இதில் கொட்டிடலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா கரைச்சி இது பண்ணிக்கோங்க. இப்போ இதில் எடுத்து வச்சுருக்க எள்ளை போட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருங்க. கொஞ்சம் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். வச்சுருக்க கொப்பரை தேங்காவை போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா செவந்துடுச்சு பாருங்கள் தேங்காய். இந்த ஸ்டேஜில் பலாப்பழத்தையும் நம்ம போட்டுடலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பலாப்பழத்தையும் இதில் போட்டுருங்க. நல்லா வதக்கிடுங்க இதையும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இப்போ மாவில் எடுத்து போட்டுடலாம். இந்த அப்பம் பார்த்திங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்க பார்த்திங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. வச்ச தேங்காவும் கொப்பரை தேங்காவும் பலாப்பழமும் இதில் போட்டுடலாம். நல்லா கலந்து இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சிடலாம். மாவு நல்லா சாஃப்டாக வரும் ஊறுச்சுன்னா. நமக்கு எப்போ வேணுமோ அப்போ சுடுறப்ப நம்ம எடுத்தால் போதும் இந்த மாவை. இப்போ அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஊறி இருக்கு. இப்போது அப்பம் செஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பனியார சட்டி வச்சாச்சு. இப்போது மாவை பார்த்துக்கலாம் எந்த கண்டிஷனில் இருக்குன்னு. பாருங்கள், மாவு நல்லா கரெக்டான பதத்துக்கு இருக்குது. இப்போது ஒவ்வொரு குழியிலையும் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நெய் கொஞ்சம் காயட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் காஞ்சிடுச்சு. ஒவ்வொரு அப்பமாக ஊற்றிடலாம்.
இப்போ மேலே அப்படியே கொஞ்சம் நெய் ஊற்றிக்குங்க. நல்லா வேகட்டும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த சைடும் வெந் பின்னாடி சைடும் வெந்துட்டோம். அதுக்கப்புறமா எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் சிவந்துருச்சு. திருப்பி போட்ட பணியாரத்தை நம்ம எடுத்துடலாம். சுவையான பலாப்பழம் அப்பம் ரெடி. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.